Idam Porul நேயர்களுக்கு வணக்கம். வீட்டுக்கு வீடு வாசப்படி சீரியலோட டிசம்பர் 23 இன்னைக்கு எபிசோடோட ரிவ்யூ பார்த்தாச்சு. டிசம்பர் 24 நாளைக்கு எபிசோடு எப்படி இருக்க போகுது அப்படிங்கிறது தான் இந்த வீடியோவில் ஒரு அனலைஸாக பார்க்க போகிறோம்ப்பா. ஸோ இன்னைக்கு எபிசோட் எங்கே முடிஞ்சது அப்படின்னு பார்த்தோம்னா, கண்ணை எல்லாருமே வீட்டில் இருக்க அஜய், அஞ்சலின்ட்டு எல்லாருமே வீட்டில் இருக்க எல்லாருமே எதிர்த்தும் வந்து அந்த காவியாவை வீட்டில் உட்கார வச்சிட்டாங்க. எப்படியோ ரூம் பார்த்து அப்படின்னு இருக்க ரூமெல்லாம் செட் பண்ணி கொடுத்து அவளை வந்து இந்த வீட்டில் தங்க வச்சிட்டாங்க. பார்வதி அண்ட் அர்ஜுன் அப்படின்னு இருக்க. ஸோ அவங்க மேலே வீட்டில் இருக்கவங்களுக்குலாம் வந்து ஒரு வருத்தம் இருக்குது. இருந்தாலும் வந்து விஸ்வநாதன் வந்து ஒரு விஷயம் சொல்லிட்டு போயிட்டாரு. இவங்க வந்து உன்னை நம்புகிறாங்க, அந்த நம்பிக்கையை கெடுத்துறாமல் இருந்துக்கோ அப்படிங்கிற மாதிரி சொல்லி காவியாட்ட சொல்லிட்டு போயிட்டாங்கன்னு இருக்க. வீட்டில் இருக்கவங்களாம் எப்படி ரியாக்ட் பண்ண போகிறாங்க அப்படின்னா, கண்டிப்பாக வந்து அவ வெளியாள் தான் அப்படிங்கிறது தான் பார்க்க போகிறாங்க. அவளை வந்து ஸ்ருதியோட அம்மா அப்படிங்கிறது எந்த விதத்துலையும் ஏற்றுக்க மாட்டாங்க அப்படிங்கிற மாதிரி தான் தோணுது. ஸோ அப்படி தான் போக போகுது அப்படின்ட்டு இருக்க. என்ன நடக்க போகுது அடுத்தடுத்து அப்படின்னா, அவளை சாப்பாட்டுக்கு வந்தால் கூட வந்து அவளை ஏற்றுக்க மாட்டாங்க. இப்போ இன்னொரு கேள்வியும் இருக்குது, இந்த பொண்ணு யார் கூட தூங்கும் அப்படிங்கிறது தான். இப்போ நைட்டு வந்து ஸ்ருதி கூட தான் வந்து தூங்கிட்டு இருக்கிறாங்க பார்வதி அர்ஜுனும் அப்படின்ட்டு இருக்க. ஸோ அவளை விட்டுட்டு தூங்க மாட்டாங்க. இவளும் வந்து ஸ்கூலுக்கு போயிட்டா அப்படின்னா வந்து வீட்டுக்கு வர்றது சாயங்காலம் ஈவினிங் மட்டும்தான் இருப்பாள். காலையில் கொஞ்ச நேரம் இருக்கா, குளிப்பாட்டி கிளப்புறது மட்டும்தான் அவளோட வேலையாக இருக்குமே தவிர ஒரு ஆயாமா மாதிரி பார்த்துக்க போகிறா அப்படிங்கிற மாதிரி தான் தோணுது. ப்ரெக்னெண்ட்டாக இருக்கிறா பார்வதி அப்படிங்கிறனால வந்து அந்த டைமை யூஸ் பண்ணிக்கிட்டு அவள் வந்து இவங்க கூட இருக்கிறதுக்கு வாய்ப்பு இருக்குது அப்படிங்கிற மாதிரி தான் தோணுது. எவ்வளோ நாள் இது கண்டினியூ ஆக போகுது அப்படிங்கிறது தெரியல. திரும்ப வந்து காவியா மலேசியா போகிற வரையிலும் இது கண்டினியூ ஆகும். அதுக்கப்புறமா வந்து என்ன பண்ண போகிறா அப்படிங்கிறது தெரியல. ஸோ அதுக்கு முன்னாடியே வந்து சொல்லியிருந்தா பல்லவி வந்து அஜய் அஞ்சலி சைடு ஃபோக்கஸ் பண்ணுற மாதிரி வந்து அவங்களுக்கு என்ன ஆச்சு அப்படிங்கிற மாதிரி வீட்டில் உட்காந்து எல்லா லேடிஸும் பேசிகிட்டு இருந்தப்ப ஏதோ வந்து அஞ்சலி வந்து ஏதோ டிஸ்டர்ப்டாக இருக்கா, அஜயை கேட்டாலும் ஒன்றும் இல்லை அப்படிங்கிற மாதிரி தான் சொல்கிறான். ஸோ அது என்ன பிரச்சனைன்னு தெரியல அப்படிங்கிற மாதிரி கேட்டப்ப அது என்ன பிரச்சனை நான் கண்டுபிடிக்கிறேன் அப்படிங்கிற மாதிரி சொன்னால, ஸோ அவங்க சைடு போயிடுவா. இப்போ இவங்க சைடு வந்து ஒன்றும் பண்ண முடியாது, காவியாவை வச்சு எதுவும் பேச முடியாது, அவளை பிரித்து கூட்டிகிட்டு போக முடியாது அப்படிங்கிறது தெளிவாக தெரிஞ்சிச்சு. ஏன் அப்படின்னு பார்த்தோம்னா, அவள் வந்து சொல்லிட்டா, நீங்கள் என்னை தப்பாக கைட் பண்ணுறீங்க, இனிமேல் என்கிட்ட பேசாதீங்க, பார்வதி நல்லவங்க அப்படிங்கிற மாதிரி சொன்னதில்ல. இவ வந்து தெளிவாக புரிஞ்சுக்கிட்டா இனிமேல் இவ வேலைக்கு ஆக மாட்டா அப்படின்ட்டு குடும்பத்தை வேற வழியில் பிரிக்கலாம் அப்படிங்கிற மாதிரி சொல்லி அஜய் அஞ்சலி இவங்களோட பிரச்சனையை கையில் எடுக்க போகிறா அப்படிங்கிற மாதிரி தான் தோணுது. வெயிட் பண்ணி பார்க்கலாம்ப்பா. அடுத்த வாரம் முழுக்க எபிசோட் இப்படி தான் இருக்க போகுது. இன்னும் அந்த வாரத்துக்கான ப்ரோமோ ரிலீஸ் பண்ணல, எதனால அப்படிங்கிறது தெரியல. ஸோ அந்த ப்ரோமோ வந்தாலும் என்ன அப்படின்னு பார்த்து எப்படி இருக்க போகுது அப்படிங்கிற ஒரு அனலைஸ் வீடியோ வந்துக்கிட்டே இருக்குது. அந்த வீடியோஸ்லாம் நீங்கள் தொடர்ந்து பார்க்கணும் அப்படின்னு நினச்சிங்கன்னா இந்த வீடியோக்கு ஒரு லைக் போட்டு நம்ம சேனலுக்கு சப்ஸ்கிரைப் பண்ணிருங்க. அப்போ தானே நாங்கள் போகிற வீடியோஸ் உங்களுக்கு ரெகுலராக வரும்.